வணக்கம். இன்னைக்கு நம்ம கர்நாடக சங்கீதத்தோட பிதாமகன், அதாவது தாத்தான்னு நம்ம அன்பா சொல்ற புரந்தரதாசர் பத்தி தான் பார்க்க போறோம்.
சரி, வாங்க உள்ள போலாம். ஒருத்தருக்கு ஒரு முழு கலை வடிவத்துக்கே பிதாமகன் இல்லனா தாத்தான்னு பட்டம் கிடைக்குதுன்னா அதுக்கு என்ன தகுதி வேணும்? யோசிச்சு பாருங்களேன், அவரோட பங்களிப்பு எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கணும்.
நமக்கு கர்நாடக சங்கீதம்னு ஞாபகம் வர்றது யாரு? தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரி, இந்த மூர்த்திகள் தான் இல்லையா? ஆனா இவங்க கட்டின இந்த பிரம்மாண்டமான இசை மாளிகைக்கு அஸ்திவாரமே போட்டது ஒரே ஒருத்தர் தான். அவர்தான் புரந்தரதாசர்.
சரி, முதல்ல அவரோட வாழ்க்கையே தலைகீழா மாத்தின அந்த ஆச்சரியமான கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. புரந்தரதாசரோட உண்மையான பேரு ஸ்ரீனிவாச நாயகா. அவர் யாரு தெரியுமா? ஒரு பெரிய வைர வியாபாரி. எவ்ளோ பெரிய பணக்காரர்னா அவரை நவகோடி நாராயணான்னு தான் கூப்பிடுவாங்க. அதாவது 9 கோடிக்கு அதிபதினு அர்த்தம். ஆனா பாருங்க, எந்த அளவுக்கு பணக்காரரோ அதே அளவுக்கு பயங்கரமான கஞ்சனாவும் இருந்தாரு.
அவருக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான், பணம் பணம் பணம். செல்வத்தை சேர்க்கணும், அவ்வளவுதான். மத்தவங்களுக்கு கொடுக்கறது, தர்மம் பண்றது, இதெல்லாம் அவர் அகராதியிலேயே கிடையாது.
அப்பதான் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது. ஒரு நாள் ஒரு ஏழை பிராமணர் வேஷத்துல கடவுளே வராரு. ஸ்ரீனிவாச நாயகா கிட்ட உதவி கேட்கறாரு. ஆனா அவரும் விரட்டி அடிச்சிடுறாரு. ஆனா அவரோட மனைவி ரொம்ப நல்லவங்க. அவங்க தன்னோட மூக்குத்தியை கழட்டி கொடுத்துடுறாங்க. இதை எப்படியோ கண்டுபிடிச்ச ஸ்ரீனிவாச நாயகா கோவத்துல கொந்தளிக்க அதே மூக்குத்தி ஒரு அற்புத மாதிரி அவங்க மனைவி கையில மறுபடியும் தோணுது. இந்த ஒரு தெய்வீக சம்பவம் அவரை மொத்தமா உலுக்கி போட்டுடுச்சு.
அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிகழ்வு தான் எல்லாத்தையும் மாத்துச்சு. தன்னோட அத்தனை செல்வத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வியாசராயருங்கிற மகான் கிட்ட சீடரா சேர்றாரு. ஸ்ரீனிவாச நாயக்காங்கிற கஞ்சன் செத்து புரந்தர தாசருங்கிற ஞானி பிறக்கிறாரு. நினைச்சு பாருங்க, என்ன ஒரு மாற்றம்!
சரி, இது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த மாற்றம். ஆனா ஒரு இசையமைப்பாளரா அவர் செஞ்ச புரட்சி இருக்கே, வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம். அவர் வர்றதுக்கு முன்னாடி இசை பயிற்சி எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு சிஸ்டமே கிடையாது. சில குடும்பங்களோட பரம்பரை சொத்து மாதிரி ஒரு ரகசியமா இருந்துச்சு. ஆனா புரந்தரதாசர் என்ன செஞ்சாரு? அதை உடைச்சு எல்லாருமே கத்துக்கிற மாதிரி ஒரு முறையை உருவாக்கினாரு. இது இசை உலகத்துல நடந்த ஒரு நிஜமான புரட்சி.
அவரோட புத்திசாலித்தனத்துக்கு ஒரு சூப்பர் உதாரணம் சொல்லட்டுமா? மாயா மாளவகவுளை ராகத்தை முதல் பாடமா அறிமுகப்படுத்தினதுதான். அதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்த உடனேயே கஷ்டமான ராகங்களை தான் கத்துக்க வேண்டியிருந்தது. ஆனா இவரு ரொம்ப எளிமையான, அதே சமயம் கச்சிதமான இந்த ராகத்தை தேர்ந்தெடுத்ததுல தான் அவரோட மேதைத்தனமே அடங்கியிருக்கு.
அது மட்டும் இல்லைங்க, சரளி வரிசை, ஜெண்ட வரிசை, அலங்காரம்னு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் சயின்டிபிக்கான ஒரு சிலபஸே உருவாக்குனாரு. இந்த சிஸ்டம் எவ்வளவு பெர்ஃபெக்ட்னா, கிட்டத்தட்ட 500 வருஷம் கழிச்சு இன்னிக்கும் கர்நாடக சங்கீதம் இதே மெத்தட்ல தான் கத்துக் கொடுக்கப்படுது. நம்ப முடியுதா?
சிம்பிளா சொல்லணும்னா இசைப்பயிற்சியை அவர் ஜனநாயகப்படுத்தினார். அது வரைக்கும் ஒரு சிலரோட ரகசியமா இருந்ததை யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ அவங்க கத்துக்கலாங்கிற ஒரு பொது கலையா மாத்தினாரு.
அவர் ஒரு கிரேட் மியூசிக் டீச்சர் மட்டும் இல்ல, அவர் ஒரு மகத்தான கம்போசர், ஒரு சமூக சீர்திருத்தவாதி. வாங்க, அவரோட இன்னொரு பக்கத்தையும் பார்க்கலாம். அவர் எழுதினதா சொல்லப்படுற பாடல்களோட எண்ணிக்கை எவ்வளோ நினைக்கிறீங்க? 4,75,000. அப்பப்பா, ஒரு மனுஷனால இத்தனை பாடல்களை எழுத முடியுமா? நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கு இல்லையா? இசை உலகத்துல அவரை வாக்கியக்காரர்னு கொண்டாடுவாங்க. அப்படின்னா என்ன? ஒரு பாட்டோட வரிகள், அதாவது சாகித்யம், அதுக்கான மியூசிக், அதாவது சங்கீதம், இது ரெண்டையும் ஒருத்தரே உருவாக்குறது. அவர்தான் அந்த படைப்போட முழுமையான ஓனர். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. நாம இன்னைக்கு கேட்கிற கீர்த்தனைகள்ல பல்லவி, அனுபல்லவி, சரணம்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? அதை செதுக்குனதே அவர்தான். அது மட்டும் இல்ல, தன்னோட ஒவ்வொரு பாட்டுலயும் கடைசியில புரந்தர விட்டலான்னு ஒரு முத்திரையை வச்சிடுவாரு. அதுதான் அவரோட சிக்னேச்சர்.
ஆனா அவர் செஞ்சதிலே மிகப்பெரிய புரட்சி என்ன தெரியுமா? அது வரைக்கும் சமஸ்கிருதத்துல படிச்சவங்களுக்கு மட்டும் புரிஞ்ச உயர்ந்த தத்துவங்களை சாதாரண மக்கள் பேசின கன்னட மொழியில பாட்டா கொடுத்ததுதான். இந்த ஒரு விஷயம் மொழி, ஜாதின்னு எல்லா தடைகளையும் உடைச்செறிஞ்சுது.
அவர் கேட்ட ஒரு கேள்வி, மனம் அழுக்கா இருக்கும்போது வெளிய உடம்ப மட்டும் சுத்தம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இது வெத்து சடங்குகளையும் ஜாதி அமைப்பையும் நேருக்கு நேரா கேள்வி கேட்டது. பிறப்பு முக்கியம் இல்ல, ஒருத்தரோட நடத்தை தான் முக்கியம்னு ஆணித்தரமா சொன்னார்.
சரி, கடைசியா இசை உலகத்துல அவர் விட்டுட்டு போன அந்த நிரந்தரமான மரபை பத்தி பார்க்கலாம். அவரோட தாக்கத்தை எப்படி சொல்றதுனே தெரியல. தியாகராஜர் மாதிரியான பெரிய மேதைகளே அவரை பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு கர்நாடக சங்கீதம் கத்துக்க ஆரம்பிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவரோட சரளி வரிசையை பாடாம அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. அவரோட தாக்கம் மறுக்கவே முடியாதது. அது இன்னைக்கும் தொடருது.
ஆக இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டியது ஒண்ணுதான். ஒரு சிஸ்டம், ஒரு கடுமையான முறைங்கிறது பக்திக்கு எதிரி கிடையாது. அது பக்திய இன்னும் பல மடங்கு அதிகமாக்கக்கூடிய ஒரு கருவின்னு அவர் நிரூபிச்சாரு. கிளாசிக்கல் மியூசிக்கையும் சாதாரண மக்களோட பக்தியையும் ஒன்னா சேர்த்த பெருமை அவரையே சாரும்.
புரந்தரதாசர் ஒரு சிஸ்டம் மூலமா சுதந்திரத்தை கண்டுபிடிச்சார். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில வேற எந்தெந்த துறைகள்ல இது மாதிரி ஒரு தெளிவான சிஸ்டம் ஒரு பெரிய கிரியேட்டிவிட்டியை கட்டவிழ்த்து விட உதவும்னு நினைக்கிறீங்க?